என்னம்மா நீ சும்மா படி படின்னு சொல்லிட்டு இருக்க? இப்போ நான் நல்லா தானே படிச்சுட்டு இருக்கேன். எல்லா சப்ஜெக்ட்லேயும் நான் தான் ஃபர்ஸ்ட்டு. கிளாஸில் கூட நான் தான் ஃபர்ஸ்ட்டு.
இருக்கலாமா? இப்ப இருக்கிற இடத்த எப்பவுமே தக்க வச்சுக்கணும். இப்ப இருக்கிற சாதகமான சூழ்நிலை நமக்கு எப்பவுமே இருக்குன்னு சொல்ல முடியாது. மனுஷங்க மட்டும் இல்ல, சமயத்துல சூழ்நிலை கூட நமக்கு எதிரி ஆகலாம். எது எப்படி இருந்தாலும் உங்க அப்பா கடைசி வரைக்கும் நம்ம கூட வராமலே போயிட்டாலும், நமக்கு தாத்தா விட கதின்னு கிடந்தாலும் நீ அதை பத்திலாம் மனசுல நினைக்காம எதுக்காகவும் கவலைப்படாம படிக்கிறதுல மட்டுமே கவனமா இருக்கணும். சொத்து, சுகம், சொந்த பந்தம், பெத்தவங்க, மத்தவங்க, இப்படி எல்லா உறவுகளை விட படிப்பு தான் உன்னை காப்பாத்தும். சரியா?
சரிம்மா.
பானு தனியாக வர எப்படியாச்சும் அவளை சம்மதிக்க வச்சுட்டோம். மாமா சொத்தை ஆயுசு முழுக்க உட்காந்து சாப்பிட்டே அழிச்சிடலாம். பானு, என்ன காயத்ரி, ஸ்கூல் போயிட்டு வரியா?
ஆமாம்.
அதானே, தாயை போல தான் புள்ள.
என்ன சொன்னீங்க?
நான் என்ன சொன்னேன்?
தாய் போல புள்ளன்னு சொல்லல?
அதெல்லாம் முணுமுணுத்தா கூட தெளிவாக கேட்கும். ஆனால் நாங்கள் உங்கள் மேலே வச்சிருக்கிற ஆசையை மைக்கு பிடிச்சி கத்துனா கூட உங்களுக்கு கேட்காது.
சேது யாரோ ஒரு பொண்ணுகிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காரு, என்னவா இருக்கும்?
முடியாது முடியாதுன்னு எத்தனை நாளைக்கு பானு இதே பதில சொல்லிக்கிட்டு இருப்ப?
எத்தனை காலனாலும் எப்படி கேட்டாலும் முடியாதுன்ற விஷயத்த முடியாதுன்னு தானே சொல்ல முடியும்.
அதான் ஏன்னு கேட்குறேன்.
எல்லாமே முடிஞ்சு போச்சு, அதனாலதான் முடியாதுன்னு சொல்றேன்.
இப்போ என்ன முடிஞ்சு போச்சு? எதுவும் முடியல பானு. வயசு இருக்கு, வாலிபம் இருக்கு, ஆசை இருக்கு, இஷ்டப்படி வாழறதுக்கு ஆஸ்தியும் இருக்கு. இப்படி எல்லாமே இருக்கும்போது அந்த கிருஷ்ணன் கூட நடந்த கல்யாணத்தை ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துட்டு நான் உன்னை ஏத்துக்க தயாரா இருக்கேன் பானு. பானு, உன் குழந்தைய நான் என் குழந்தைய ஏத்துக்கிறேன் பானு. உனக்கு நான் இன்னொரு வாழ்க்கை தரேன், புரிஞ்சுக்கோ.
ஏயா இன்னொருத்தர் கட்டின தாலிய என் கழுத்துல சுமந்துட்டு இருக்கும்போது என் கூட வந்துரு, நான் உனக்கு வாழ்க்கை தரேன்னு வாய் கூசாம சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்ல? இங்க பாருங்க, இந்த நிமிஷம் உயிர் போனாலும் சரி, இன்னும் 100 வருஷம் வாழதா இருந்தாலும் சரி, எனக்கு அவர்தான் புருஷன், என் குழந்தைக்கு அவர்தான் அப்பா. இப்படி வழியில மடக்கி பேசுறது, வீட்டுக்கு வந்து பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டீங்க, நான் மனுஷன் இருக்க மாட்டேன். வா.
பானு, பானு.
ரம்யா, நீ
எப்ப வந்தேன்னு கேட்க போறீங்களா? இல்ல ஏன் வந்தேன்னு கேட்க போறீங்களா? இல்ல எதுக்கு வந்தேன்னு கேட்க போறீங்களா? வந்ததுனாலதான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் என்ன கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொன்னபோது இப்ப வேண்டான்னு சொல்லிட்டு இப்ப அந்த பொண்ணுகிட்ட இப்ப சொல்லு நான் உன் கழுத்துல தாலி கட்டுறேன்னு சொல்றீங்களே, அவ யாரு?
அவ என் மாமா பொண்ணு பானு.
அந்த குழந்தை
அவ குழந்தைதான்.
புருஷன்?
பேரு கிருஷ்ணன். இன்னொருத்தி கூட ஓடி போயிட்டான்.
உங்களுக்கு வெக்கமா இல்ல?
இனி எதுக்கு வெக்கம்? அதான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்ல, முழுசா நனைஞ்சாச்சு, அப்புறம் எதுக்கு முக்காடு?
போதும் நிறுத்துங்க. காதலிக்கிறது என்ன, கல்யாணம் பண்ணிக்கிறது இன்னொருத்தியா? விடமாட்டேன். இந்த மானங்கிட்ட கல்யாணம் நடக்க நான் விடமாட்டேன்.
நான் என்ன இப்போ உன் வீட்டுக்கு வெத்தலைப்பா கூட பத்திரிக்கை வைக்கவா வந்திருக்கேன்? விட மாட்டேன் விட மாட்டேன்ற. ரம்யா, சின்ன வயசுலேருந்தே நான் பானு மேலே உயிரையே வச்சிருந்தேன். மிஸ் it love, அவ நூத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. அதுக்காக நான் செத்தா போயிட்டேன். இன்னொரு சான்ஸுக்காக வெயிட் பண்ணல. லவ்ன்றது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ரம்யா, அதுவே லைஃப் கிடையாது. Try to understand. வாட்டா? சின்ன வயசுலேருந்தே நான் பானு மேலே உயிரையே வச்சிருந்தேன். மிஸ் it love, அவ நூத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. அதுக்காக நான் செத்தா போயிட்டேன். இன்னொரு சான்ஸுக்காக வெயிட் பண்ணல. லவ்ன்றது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ரம்யா, அதுவே லைஃப் கிடையாது. Try to understand. வாட்டா?
நான் எவ்வளவு தூரம் எப்படி இல்ல சேதுவை லவ் பண்ண, நீ இல்லாம நான் இல்லைன்னு எந்த அளவுக்கு உணர்த்தி இருப்ப. எல்லாம் தெரிஞ்சிருந்தும் இந்த சேது கேவலம் பணத்துக்காக வாழ வெட்டியா ஒரு குழந்தையோட வந்திருக்கிற அந்த பானுவை ச்சே, நினைக்கவே அருவருப்பா இருக்குது. விடமாட்ட சேது, என் வாழ்க்கையே நாசமா போனாலும் பரவாயில்ல, இந்த அசிங்கத்தை பண்ண உன்னை விடமாட்டேன், விடவே மாட்டேன்.
<laughs> குல்ஃபி,
மேடம்,
என்னாச்சு? ஏன் அழுவுற?
ஒன்றும் இல்லை மேடம்,
ஒரு பொண்ணு ஒண்ணுமில்லைன்னு சொன்னா ஏதோ இருக்குதுன்னு அர்த்தம். என்ன ஆச்சுது? What is the matter?
நிஜமா ஒன்றும் இல்லை மேடம்.
இல்ல, காரணம் இல்லாம யாரும் அழமாட்டாங்க. எதுவா இருந்தாலும் பயப்படாம என்கிட்ட சொல்லு. உன் பிரச்சனையை நான் தீர்த்து வைக்குது. கமான் my child, சொல்லு.
மேடம்,
என்ன நீ ஒன்னு அழுதுகிட்டு சொல்லு, இல்ல சொல்லிட்டு அழு. என்ன லவ் மேட்ரா? யார் அவன்?
சேதுன்னு ஒருத்தர்.
சேதுவா? பேருக்கு ஏத்த மாதிரி அவனை ஆக்குறத விட்டுட்டு நீ எதுக்காக அழுவுற?
நான் அவரை உயிருக்கு உயிரா விரும்புறேன் மேடம்.
ஆனா அவன் உன்னை விரும்பலையா?
இது வரைக்கும் அவரு தான் விரும்பினார் மேடம். ஆனா இப்போ
இப்போ
யாரோ அவரு மாமா பொண்ணு பானுவா மேடம். கல்யாணத்துக்கு முன்னாடியே அவர் ஒன் சைடா லவ் பண்ணிருக்காரு. ஆனா அவளுக்கு வேற இடத்துல கல்யாணம் ஆயிடுச்சா. போன இடத்துல புருஷன் சரியில்லாம ஒரு குழந்தையோட திரும்ப வந்து வாழ வெட்டியா வீட்டுல இருக்காளா மேடம்.
அதுக்காக உன்னை கலட்டி விட்டுட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்க போறானாமா?
ஆமா மேடம்,
துத்தெரி. ஏண்டி, உன்னை விட அவளுக்கு சொத்து பத்து அதிகமா இருக்குதோ?
இருக்கலாம் மேடம். அவ தலை தலைன்னு நல்லா வேற இருக்கிறா.
அதுக்காக பிரியாணி ஊசி போயிட்டா அது நல்லா இருக்குதுன்னு சாப்பிட முடியுமா? ஆனா சேது மாதிரி ஆம்பளைங்க அதையும் சாப்பிடுறதுக்கு ஆசைப்படுவானுங்க.
ஆனா அவளுக்கு இதுல துளி கூட விருப்பம் இல்ல மேடம்.
எப்படி சொல்ற?
இவரு அவளை வற்புறுத்தினப்ப அவ இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே எனக்கு தாலி கட்டினவர் தான் எனக்கு புருஷன், அவருதான் என் குழந்தைக்கு அப்பா, இதை யாராலையுமே மாத்த முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு போனத நானே என் காதால கேட்டேன் மேடம்.
அவ இவ்வளவு சொல்லியும் இவன் அவ பின்னாலேயே சுத்தி சுத்தி வரானா?
ஆமா மேடம்.
Don't worry, கவலைப்படாதே. அவனை எங்க தட்டணுமோ தட்டி உன் கால்ல விழ வைக்கிறேன்.
என்ன மேடம், ஆளை வச்சு அடிக்க போறீங்களா?
நோ நோ நோ, தேவைப்பட்டா அவனை நானே அடிப்பேன்.
மேடம்
பயப்படாதே, அவன் பேச்சு வார்த்தைக்கு கட்டுப்படலைன்னு வச்சுக்கோ, அப்பதான் அடி தடி. நீ அவன் செல் நம்பருக்கு போடு.
தரேன் மேடம். ஆனா ஏன் நம்பர்ல இருந்து பேசினா அவர் எடுப்பாரோ எடுக்க மாட்டாரோன்னு தெரியல மேடம்.
ஏய், உன் போன்ல பேச வேண்டாம், என் போன்ல பேசு. வெயிட். அவன் நம்பர் சொல்லு.
98 10 43 12 13.
9810431213.
ஹலோ,
யாரு? சேதுவா?
ஆமா சேதுதான்.
நான் உங்களை மீட் பண்ணணுமே.
நீங்க யாரு? நீங்க எதுக்கு என்ன மீட் பண்ணும்?
நான் யாருங்கிறது இருக்கட்டும், உங்க மாமா பொண்ணு விஷயமா உங்ககிட்ட பேசணும்.
மாமா பொண்ணு விஷயமா? ஆமா, நீங்க யாரு?
எப்ப மீட் பண்ணலாம் அதை மட்டும் சொல்லுங்க.
நான் இப்ப கம்பெனி விஷயமா வெளியூர் போறேன். 2 நாள் கழிச்சு கான்டாக்ட் பண்ணுங்களேன்.
ஓகே, 2 நாள் கழிச்சு மீட் பண்றானா.
மேடம்,
நீ ஒன்னும் கவலைப்படாதே, தைரியமாயிரு. உன் லவ் சக்சஸ்.
பாலவாக்கத்திலிருந்து வந்திருக்கும் பக்தையே பத்மினி, என் முன்னே வா. குடிகார கணவனை திருத்த வேண்டி நீ என்னை நாடி வந்திருக்கிறாய், சரிதானே?
இதை எப்படி தாயே இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
எப்படி என்பதெல்லாம் தெய்வ ரகசியம். அதை பத்தி நீ கேள்வி கேட்கக்கூடாது. நாடி வந்த விஷயம் நடக்குமா நடக்காதா என்பதை மட்டும் நீ யோசி.
சரித்தாயே, என் புருஷனை பாழா போன குடிப்பழக்கத்திலிருந்து மீட்டு கொடுங்க, அது போதும்.
யாம் குடிகொண்டிருக்கும் இந்த எலுமிச்ச கனியை 6 பாகங்களாக வெட்டி 6 நாட்களுக்கு உன் கணவன் தலையில் நன்கு தேய்த்து குளிப்பாட்டு. அவன் குடி நீங்கி குடும்பம் காப்பான் மகளே.
அப்படி அவர் குடிய விட்டுட்டா உங்களுக்கு கோயில் கட்டி கும்பிடுறம்மா.
<laughs> நல்லதே நடக்கும், போய் வா.
வரேன் தாயே.
முத்துப்பேட்டை முருகா, என் அருகில் வா.
சக்தி உள்ள சாமியார் போல இருக்கு. இவ்வளோ கூட்டம் வந்து குறி கேட்குது. நம்மளும் நம்ம பிரச்சனையை சொல்லி அதுக்கு ஒரு வழி கேட்டுற வேண்டியதுதான்.
கவலைப்படாதே மகனே, இந்த எலுமிச்ச கனியை கொண்டு போய் உன் தங்கையின் தலையில் தேய்த்து விடு. அவள் தன் காதலை மறந்து நீ பார்க்கும் மாப்பிள்ளையை ஏற்றுக்கொள்வாள்.
ஆ, காதலை பிரிக்க வழி சொல்ற சாமி சேர்த்து வைக்க வழி சொல்லாமலா போயிடும். பாப்போம்.
ஒரு மாது பற்றிய கவலையோடு என்னை நாடி வந்துள்ள சேது என்னும் வாலிபனே, என் முன்னே வா.
உன் மனக்குறையை சொல்லு மகனே.
அது தாயே, நான் எங்க மாமா பொண்ணு பானுவை உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன். எங்க மாமாவும் எங்க கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாரு. ஆனா பானு அவ உண்மையான காதலை ஏத்துக்கவே மறுக்கிறா தாயே.
பானு,
அது அவ இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை. நீங்க தான் ஏதாச்சும் பண்ணி எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்.
உண்மையான காதல் என்றும் தோக்காது மகனே.
கண்டிப்பா கண்டிப்பா. இதை கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு தாயே.
இந்த எலுமிச்சக்கனியை உன் கையாலேயே பிழிந்து சாராக்கி அதை உன் கையாலேயே அவளை அருந்தச் செய். அப்படி செய்தால் அவள் உன்னை புரிந்து கொள்வாள். நன்றாக மனதில் வைத்துக்கொள். உன் கையாலேயே நறுக்கி பிழிந்து உன் கையாலேயே அவளுக்கு கொடுக்க வேண்டும். புரிகிறதா?
புரிகிறது தாயே, அப்படியே செய்கிறேன்.
நலம் உண்டாகட்டும். ஓ, வாடி வந்துள்ள வடபழனி வள்ளியம்மா, என் அருகில் வாடியம்மா.
இது மட்டும் சக்சஸ் ஆச்சு, எல்லா சொத்தும் நமக்கு தான்.
இது யார் வீடு பாட்டி?
ஷூ, இது உங்க அப்பா வீடு.
அப்பா வீடா?
ஆ, உள்ள போய் அப்பான்னு கூப்பிடு.
போய் பார்க்கலாமா?
என்ன?
அப்பா, அப்பா, அப்பா,
இது இவரோட குழந்தையாச்சே, இது ஏன் இங்க வந்துச்சு?
அப்பா.
ஏய்,
ஆன்ட்டி, எங்க அப்பா இங்க இருக்காங்களாமே, எங்க?
யாருடி உங்க அப்பா? யாரடி சொன்ன உங்க அப்பா இங்க இருக்காருன்னு? போடி, அப்படிலாம் யாரும் இங்க இல்ல, கிளம்பு
இல்ல ஆன்ட்டி, எங்க அப்பா இங்க தான் இருக்காங்க.
அப்படின்னு உன் ஆத்தா சொல்லி அனுப்புனாளா?
இல்ல ஆன்ட்டி,
பின்ன அவர்லாம் இங்க கிடையாது, நீ கிளம்பு. பெருசா வந்துட்டா உறவு கொண்டாடுறதுக்கு. ஏய், நான் இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கேன்ல, ஏன் இங்க நின்னுட்டு இருக்க? கிளம்பு.
இல்ல ஆன்ட்டி, எங்க அப்பா இங்க தான் இருக்காங்க. நான் பார்க்காம போக மாட்டேன்.
நான் சொல்லிட்டேன்ல அவர் இங்க இல்லன்னு. திரும்ப திரும்ப பேசி என் கோவத்தை கிளறாது, கிளம்பு.
எங்க அப்பா இங்க தான் இருக்காங்க.
என்னடி புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்க?
நான் பார்க்காம போக மாட்டேன்.
என்னடி எதுக்கு பேசிட்டு இருக்க?
அப்பா, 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 அப்பா.
காயத்ரி, காயத்ரி, ஏய், நீ எல்லாம் மனுஷியா மிருகமா? ஏன் இப்படி குழந்தைய பிடிச்சு தள்ளன?
ஐயோ, நான் ஒண்ணுமே பண்ணலைங்க, நான் சும்மா தொட்டு அதுக்குள்ள அவளே விழுந்துட்டா.
இல்லப்பா, ஆன்ட்டி போய் சொல்றாங்க. இவங்க தான் தள்ளி விட்டாங்க.
ஐயோ, போய் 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 பாருங்க, இந்த வயசுல போய் சொல்றா.
ஆமா, பொய் சொல்ல அவ பெரிய மனுஷி பாரு.
இத பாரு, ஆயிரம் தான் இருந்தாலும் இது என் குழந்தை. இது பொய் சொல்லுமா உண்மையை சொல்லுமான்னு எனக்கு தெரியும். இன்னொரு தடவை என் குழந்தை மேல கைய வச்ச நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ஏண்டா செல்லம், நீ ஏன் இங்க வந்த?
நீங்க தான் வீட்டுக்கு என்னை பார்க்கறதுக்கு வர்றதில்ல, அதனால தான் நான் உங்களை பார்க்க வந்தேன்.
தெரியுமா இந்த வீடு எப்படி உனக்கு தெரியும்? யார் உன்னை கூட்டிட்டு வந்தா?
நம்ம வீட்டில் வேலை செய்கிறாங்கல்ல, அந்த முகிப்பாட்டி தான் என்னை கூட்டு வந்தாங்க.
மாமி, வயசு இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு அறிவே கிடையாது. ஏன் குழந்தைய எங்க கூட்டிட்டு வந்தீங்க?
அச்சச்சோ, இந்த குழந்தை உண்மையிலே உங்க குழந்தை எனக்கு தெரியாது. அப்பா அப்பான்னு அழுதுன்னு இருந்தா. அவளை சமாதானப்படுத்துறதுக்காக நான் அப்பாவை காட்டுறேன்னு ஒரு பொய்யை சொல்லி இங்க அழைச்சின்னு வந்தேன். இங்க வந்து பார்த்தா உண்மையிலேயே இது உங்க குழந்தை, நீங்க தான் அவளோட அப்பான்னு தெரிஞ்சது. இப்ப குழந்தைய கூட்டிட்டு வந்தது கூட பிரச்சனை இல்ல. ஆனா குழந்தைய வனிதா தள்ளி விடலைன்னா?
ஏய், நான் குழந்தைய பிடிச்சு தள்ளி விட்டதை நீ பாத்தியா? நான் மெதுவா தான் தொட்டேன், அவளே தான் போய் விழுந்தா.
இங்க பாரு, சொன்ன பொய்ய திரும்ப திரும்ப சொல்லாத, அதனால உண்மையாகாது. இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங், ஜாக்கிரதையா இரு. மாமி, இனிமே குழந்தைய இங்க கூட்டிட்டு வர வேலையை வச்சுக்காதீங்க.
ம் ம் ம்
இதான் கடைசி தடவை, கூட்டிட்டு போங்க.
ம்
மாமின்னு சொன்னியேன் தான் நான் உனக்கு மரியாதை கொடுத்தேன். ஆனா நீ அவரோட குழந்தைய கூட்டிட்டு வந்து என்னோட பொழப்பையே கெடுக்க பாக்குற. இது பாரு, எனக்கு தில்லானாவும் ஆட தெரியும், ருத்ர தாண்டவமும் ஆட தெரியும். இனிமே இந்த மாதிரி வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது, புரியுதா? கிளம்பு.
நான் கிளம்புறேன். அதுக்கு முன்னாடி நீ கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு, அதை ஞாபகம் வச்சுக்க. என்ன பாக்குற? இன்னைக்கு குழந்தைய ஏன் குழந்தைன்னு சொன்ன கிருஷ்ண, நாளைக்கு ஏன் பொண்டாட்டி ஏன் குடும்பம்னு சொல்லி உன்னை கழட்டி விட மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? இந்த பார், தாலி கட்டினவளையே விட்டுட்டு வந்தவனுக்கு உன்ன மாதிரி சேர்த்துக்கிட்டவளை விட்டுட்டு போறதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஜாக்கிரதை. வாமா.